அக்கா, ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிட்டு தேர்தல் களத்தில் வாய்ப்பளித்தார் சீமான் அண்ணன். இப்போ வந்து பொறுப்புகளுக்கும் ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிட்டு பொறுப்புகளும் போட்டிருக்காங்க. தொகுதி, மண்டலம், மாவட்டம்னு சொல்லிட்டு. இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
ஏடிஎம்கே டிஎம்கே செய்யாததை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமாக கொடுக்குறாங்க.
மற்ற அரசியல் கட்சிகள்லேருந்து முதல் கட்ட மாறுபாடுங்கிறதே இதுதான். நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கு சம உரிமை அப்படிங்கிறத நாங்கள் எல்லா இடத்துலையும் வலுவாக நாங்கள் முத்திரை குத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஆரம்ப காலங்களில் கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து 234 தொகுதிகள், 40 MP சீட்டு, இது ரெண்டுத்துலேயுமே பாதிக்கு பாதி, ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறத நாங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் முன்னிறுத்தி செஞ்சிட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது இது வரைக்கும் வேட்பாளர்களில் மட்டுமே முன்னுரிமை கொடுத்து பெண்ணுக்கு பாதிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்த இடத்த நிறைவு செஞ்சு அடுத்த கட்டமாக இப்போ கட்சியிலையும் பொறுப்புகளில் பெண்ணுக்கு சம வாய்ப்பு கொடுத்து எங்கள் அண்ணன் ஒரு புது புரட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் மாநில பொறுப்பில், மண்டல பொறுப்பில், இப்போ மாவட்ட பொறுப்பு, கிளை பொறுப்பு முதற்கொண்டு நாங்கள் எல்லாத்துலேயுமே 8 பொறுப்பாளர்கள் நாங்கள் போடுற இடத்துல 4 ஆண்கள், 4 பெண்கள், 2 மண்டல பொறுப்பில் 1 பெண் 1 ஆண் அப்படிங்கிற விதத்தில் எல்லாத்தையும் சரிசமமாக பங்கிட்டு பெண்ணுக்கு உரிமை கொடுத்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். இது எல்லா சட்டமன்ற தொகுதிகள்லையும் நாங்கள் வந்து சரி செஞ்சு போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து வரக்கூடிய மே 18, அதாவது எங்களோட இன எழுச்சி நாள்னு நாங்கள் மிக பெருசாக மாநாடு போட்டு நாங்கள் செய்கிற அந்த இடத்த நாங்கள் புது கட்சி கட்டமைப்பாகவே உருவாக்கணும் அப்படிங்கிற இந்த 2026 நாங்கள் புது கட்சி கட்டமைப்பாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இப்போ நாங்கள் இந்த கட்சி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மும்முரமாக இந்த பொறுப்பாளர்கள் போடுற வேலை நடந்துட்டு இருக்கு.
கட்சி இதில் வந்து எல்லா கட்சியிலையுமே வந்து பெண்களுக்கு அதிகமான பொறுப்பு உரிமையும் எல்லாருக்குமே வந்து இது கொடுத்துறது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் வந்து எல்லா சமூகத்துக்குமே வந்து கரெக்டான அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இப்போ எனக்குமே வந்துட்டு மாநில இளைஞர் பாசறையில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. வேற எந்த கட்சியிலுமே இந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் செந்தமிழன் சீமான் அவர்கள் எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரத்தை தராங்க. இப்போ எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து மாணவர் இளைஞர் பாசறை, மாநில இளைஞர் பாசறையில் வந்துட்டு ஒரு பொறுப்பு தந்திருக்காங்க. நான் இப்போ வந்து என்னோட படிக்கிற சக மாணவர்களையும் இந்த கட்சிக்குள்ளே கொண்டு வரதுக்கான வேலைகளை பார்ப்பேன். இதுக்கான ஒரு படையை கட்டி நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளோ ஒரு இதை கொடுக்க முடியுமோ அவ்வளோதையும் வலு சேர்ப்பேன்.
நான் எப்படி பார்க்குறேன்னா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அண்ணன் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது. திமுக அதிமுகவில் இல்லை மற்ற கட்சிகள்லாம் பெண்களுக்கு எந்த உரிமையும் கொடுத்ததே கிடையாது. அவங்க பெண்கள்லாம் கூட்டத்துக்கெலாம் வந்ததே கிடையாது. ஒரு தனிமையில் கூட எங்கேயும் போகவும் முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் எந்த பயமும் இல்லை, எதுவுமே இல்லை. எங்கள் அண்ணன் வந்து ஆணையும் பெண்ணையும் சரிசமமாக பார்க்குறாங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இப்போ என்னை திருவாரூர் மாவட்ட செயலாளராக எனக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. நம்ம தமிழ் தேசியத்தையும் பெண்களுக்கான உரிமையையும் நாங்கள் வந்து நல்லா முயற்சி பண்ணுவோம். அண்ணன் சொல்கிற செயல்பாடுகளை நாங்கள் முன்னிறுத்தி செயல்படுவோம்.
உங்களோட செயல்பாடு எப்படிக்கா இருக்கும்?
என்னோடய செயல்பாடுகள் வந்து எல்லாரையுமே இப்போ சந்திப்பேன். இவ்வளோ நாளாக கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வேலை செஞ்சோம். இப்போ இனிமேலும் அதை விட தாண்டி நாங்கள் தீவிரமாக வேலை செய்வோம். ஏன்னா 2026இல் எங்கள் அண்ணன் ஜெயிச்சு ஆகணும், முதலமைச்சரில் அந்த பதவியில் அமர்ந்தே ஆகணும். ஏன்னா நம்ம உலகம் வந்து எல்லாம் அழிவுக்கு ரொம்ப கிட்டக நெருங்கிடுச்சு. அது வந்து இந்த இறைவனுக்கு கூட அது அடுக்காத நிலைமைக்கு இப்போ போயிட்டு இருக்குது. ஆனால் அண்ணன் வந்த பிறகு தான் நம்ம நல்ல ஒரு இயற்கையாகவும் விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரி நல்ல முழுமையாக மாற்றிட முடியும் எங்கள் அண்ணனால். அதனால தான் நாங்கள் எல்லாருமே பெண்களும் சரி, ஆண்களும் சரி, இளைஞர்களும் சரி, எல்லாரும் நம்ம நாம் தமிழர் கட்சி பக்கம் வர்றாங்க. அவங்களே வந்து முன்னாடி இருந்து நான் ஓட்டு போடுறேன்க்கா, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கான்னு நாங்கள் சந்தித்த எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும் சொன்னது இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற ஆயா தாத்தா அவங்க அப்பா அம்மா எல்லார்ட்டையும் சொல்லி ஓட்டு போட வச்சுருக்குறாங்க. அது வந்து இன்னும் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை விடவும் இன்னும் நாங்கள் முயற்சி செஞ்சு அண்ணனை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற ஒரே உறுதியில் இருக்கிறோம் நாங்கள்.